Hi friends and viewers, eleventh gear Tamil motor சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். Two thousand nineteen January fifteenth பொங்கலுக்கு அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்களோட இந்த வீடியோ ஆரம்பிக்கிறோம். ஆனால் நம்ம பேச போகிற சாப்டர் ரோட் சேஃப்டியை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். சமீபமாக நம்ம இதை பற்றி நிறையா க கேள்விப்படுறோம். இதை பற்றி பேச வேண்டிய ஒரு தேவையால் இந்த விஷயத்தை பேசுகிறோம். Fire accident கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். நம்ம மோட்டாரை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறதுனால மோட்டார் தான் எல்லா வாழ்க்கையிலையும் வந்து கடந்து போயிட்டே இருக்குது. மோட்டார்லாம் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ விபத்துக்களை பற்றியும் பேசி ஆக வேண்டிய நிர்பந்தத்துக்கு எல்லாரோட சேர்ந்து நானும் தள்ளப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மாடர்ன் டெக்னாலஜி, அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்து அட்வான்ஸாக போயிட்டே இருக்கு டெக்னாலஜி. ஸோ அட்வான்ஸ் டெக்னாலஜியில் நமக்கு தெரியாமல் ஒரு சில நேரங்களில் இந்த விபத்தை எப்படி மீட் அவுட் பண்ணுறது, இந்த விபத்தை விட்டு எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாமல் விலை மதிப்பில்லாத வந்து உயிரை வந்து இழந்துடுறோம். ஸோ இப்போ இதை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் CAR அல்லது CAR போன்ற வாகனங்கள் மாட்டிக்கிச்சு, மீட் பண்ணுது அப்படின்னா அதை விட்டு எப்படி வெளில வர்றது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு fire accident ஏன் ஆகுதுங்கிறத முதல்ல பார்ப்போம். ஸோ ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணக்கூடிய வண்டியாக இருந்தாலும் அன்எக்ஸ்பெக்டட் எதிர்பாராமல் fire accident ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னா fuel line, either petrol or diesel, petrol காராக இருந்தாலும் டீசல் காராக இருந்தாலும் ஃபியூல் டீசல் டேங்க்ல இருந்தோ அல்லது பெட்ரோல் டேங்க்ல இருந்தோ உங்களுக்கு இன்ஜின்ஸ்க்கு சப்ளை ஆகக்கூடிய அந்த சக்ஷன் லைன் பார்த்தீங்கன்னா ரப்பர் ஓஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு பாதி மெட்டல் டியூப் கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய ஜாயின்ஸ் இருக்குது. இந்த ஜாயின்ஸில் லீக்கேஜ் ஆகி மைல்டாக அங்கே வந்து என்ன ஆயிருக்கும், ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். ஸோ அதுக்கு நியர்பையாகவே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பேட்ரி வயர் கனெக்ஷன்ஸ், என்ஜினுடைய பேனட்டை திறந்தீங்க அப்படின்னா, ஒரு காரோட பேனட்டை திறந்தீங்கன்னா பக்கத்துலேயே ஃபியூல் லைன் இருக்கும், பக்கத்துலேயே வந்து வயரிங் லைன் போகும். ஸோ செப்பரேட் செப்பரேட்டர்ஸ் இருந்தால் கூட, இன்சுலேட்டர் பண்ணியிருந்தால் கூட ஏதோ தவிர்க்க முடியாத காரணங்களால் கரண்ட் லீக்கேஜ், ஏதோ ஒரு பேட்டரியுடைய ப்ளஸ் வயர் எங்கேயோ ஒரு சின்ன காயம் பட்டு பாடியில் வந்து லைட்டாக உரசிச்சுன்னா ஒரு சின்ன ஸ்பார்க் இருந்தால் போதும், பெட்ரோலோ அல்லது ஹீட்டாக இருக்கக்கூடிய என்ஜினில் பட்டிருக்க டீசலோ ரொம்ப ஈஸியாக பற்றிக்கும். இது ஒரு காரணம். இதற்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா வயரிங் இட்செல்ஃப், வயரிங் வந்து எங்கேயோ ஷார்ட் சர்க்கியூட் ஆச்சு, ஈவன் அது வந்து ரியர் இண்டிகேட்டரில் இருக்கலாம், அல்லது பிரேக் லைட்டில் இருக்கலாம், அல்ல ஏதோ ஒரு சென்சாரில் இருக்கலாம். அந்த வயரிங்க்கு போகக்கூடிய மெயின் லைன் பாடியில், பாடினா மைனஸ், பாடியில் உரசி எர்த் ஆயிடுச்சுன்னா வயரிங்கே பற்றிக்கிட்டு ஒரு வண்டி ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஃபயர் ஆனால் என்ன பிரச்சனை வரும்?
அதை பார்ப்போம். ஸோ இப்போ ஒரு வண்டி, இப்போ மாடர்ன் டெக்னாலஜி அப்படின்னு சொன்னேன். அட்வான்ஸ் டெக்னாலஜியில் என்ன பண்ணுறாங்கன்னா மொத்த வண்டியுடைய கண்ட்ரோலையும், இப்போ ஒரு CAR இருக்குது, இல்லை இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, வால்வோ பஸ்ஸு, ஸ்கேனியா இதெல்லாமே வந்து இந்த டெக்னாலஜிக்கு எடுத்து வந்துட்டாங்க. இந்த total chassis, total bus, total car, இந்த சிஸ்டத்தோட கண்ட்ரோல் டோட்டலை என்ன பண்ணுறாங்கன்னா எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் யூனிட் இசியூ அல்லது இசிஎம் அப்படிம்பாங்க. ஸோ இந்த கண்ட்ரோல் யூனிட்டுக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னா கொடுத்துட்றாங்க. டோட்டலாக அந்த கண்ட்ரோல் யூனிட் பார்த்தீங்கன்னா இசிஎம் அல்லது பாடி கண்ட்ரோல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த இசிஎம் இசிஓ என்ன பண்ணுதுன்னா டோட்டலாக ஆப்ரேட்டட் பை பேட்ரி. இதுதான் வந்து டோர் திறக்கும், இதுதான் ஸ்பீடோ மீட்டரை ஓட்டும், இதுதான் ஃபியூல் கேஜை வந்து ஆப்ரேட் பண்ணும், இதுதான் என்ஜின் எவ்வளோ ஸ்பீடில் போகணுங்கிறத கால்குலேட் பண்ணும், என்ஜினுடைய ஸ்பீடை மீறி வண்டி வேகமாக போயிட்டு இருந்ததுன்னா வண்டியோட ஸ்பீடை கம்மி பண்ணும். ஸோ கார்னரில் போயிட்டுருக்கீங்க, வண்டி அப்செட் ஆக போகுதுன்னா ஸ்லோ பண்ணி ஒரு பிரேக்கை கரெக்ட் பண்ணி வண்டியை வந்து பொசிஷன் பண்ணும். டோட்டல் கண்ட்ரோலே வந்து இசியூ அதுக்கிட்ட கொடுத்துட்றாங்க, இசிஎம் அல்லது இசியூ கிட்ட கொடுத்துட்றாங்க. அப்படி இருக்கும்போது ஃபயர் ஆக்சிடென்ட்ல ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பாதிக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா பேட்ரி. ஸோ பேட்ரி டெட் ஆகிடுச்சு. பேட்ரி டெட் ஆனோட்டே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இசிஎம் இசியூ அது வந்து செயலிழந்து போச்சு. செயலிழந்து போச்சுன்னா அதிலிருந்து அடுத்தடுத்த விஷயங்களுக்கு போகக்கூடிய சென்சார், அதிலிருந்து கதவை திறக்கணும்னா அதுக்கு ஒரு சென்சார் போகும், என்ஜின் ஆன் பண்ணணும்னா அதுக்கு ஒரு சென்சார் போகும். இது மாதிரி அதற்கு போகக்கூடிய சென்சாருக்கு போகக்கூடிய சிக்னல் கிடைக்காது. சிக்னல் கிடைக்காத நோட்டே ஆட்டோமேட்டிக்காக டோட்டல் சிஸ்டம் பிரேக் டவுன். உங்களால் கதவை திறக்க முடியாது, விண்டோவை இறக்க முடியாது, ஸ்டேரிங் வேலை செய்யாது, சாவி வேலை செய்யாது, எதுவுமே ஒர்க்கிங் not working ஆகிடுது, எல்லாமே வந்து ஃபங்க்ஷன் பண்ணாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு தருணத்தில் என்ன பண்ணலாம், இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம பிராண்ட் நேம் சொல்ல விரும்பலை, லீடிங் பிராண்டில் இருக்கக்கூடிய இரண்டு மூணு இரண்டு அல்லது மூன்று விதமான பிராண்ட் இந்தியாவில் விற்பனையாகக்கூடிய கார்களில் எலக்ட்ரிக்கல் ட்ரபிள் வருது அப்படின்னு சொல்லி இது போல் கடந்த ஆறு மாதங்களில் ஒரு ஐந்து மரணங்கள் நிகழ்ந்திருக்கு. கார் வந்து தானாக தீப்பிடித்து எரிந்து அவங்களால வெளியில் வர முடியாத ஒரு சந்தர்ப்பம். இதை எப்படி மீட் அவுட் பண்ணலாம்னா, ஒரு சிம்பிள் ஒரு ப்ரோ டிரைவர், ஒரு நல்ல டிரைவராக இருக்கக்கூடியவங்க நம்ம காரில் உட்காடுறோம், டிரைவிங் சீட்டில் உட்காடுறோம்னா ப்ரிகாஷன்ஸ், இந்த கார் என்ன கார், இதில் இருக்கக்கூடிய அட்வான்ஸ் டெக்னாலஜி என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு காரில் உட்கார்றது எப்போதுமே நல்லதுன்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக ஒரு ஷார்ப் எண்டட் சிசல், ஒரு சின்ன சுத்தி உங்களுடைய டிரைவர் சீட்டு கீழே போட்டு வைங்க. ஏன்னா கிளாஸ் ஓப்பன் ஆனால் தான் உங்களால் வெளியில் வர முடியும், கிளாஸ் ஓப்பன் ஆனால் தான் வெளில வர முடியாது. ஷார்ப் எண்டட் சிசல் நீங்கள் அதுக்கு போய் தனிப்பட்ட முறையில் கேட்க வேணாம், சாதாரண ஹார்ட்வேர்ஸில் கிடைக்கும். ஷார்ப்பாக இருக்கக்கூடிய வெல்டிங் ஷெட்லலாம் என்ன பண்ணுவாங்க, இந்த பர் தட்டுறதுக்கு, இந்த வெல்டிங் பண்ணுற இந்த பிசுறு தட்டுறதுக்கு ஒரு சின்னதாக வச்சுருப்பாங்க, ஒரு அரை அடி தான் இருக்கும். ஷார்ப் எண்டட் சிசல் ஒன்று போட்டால் போதும். இது இல்லாமல் ஒரு சில காரில் பார்த்தீங்கன்னா டிரைவருடைய பேக் ரெஸ்ட்டில் ஒரு புஷ் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை தட்டி எடுத்தீங்கன்னா அந்த பேக் ரெஸ்ட் தனியாக வரும். அதில் ஒரு எண்டு பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருக்கும். கார் கம்பெனி மேனுஃபேக்சரே அதுக்காக தான் கொடுக்குறாங்க. ஸோ அதால் ஷார்ப் எண்டை வச்சு இந்த கிளாஸ் டிண்டட் கிளாஸாக இருந்தால் கூட ஒரு தட்டை தட்டினீங்கன்னா தட்டிட்டு நீங்கள் ஈஸியாக வெளியில் வந்துடலாம். இது எல்லாத்துக்கும் மேலே அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒன் ஆர் டூ டைம் ஆகுது உங்களுடைய பேனட்டை திறந்து பாருங்கள். ஏதாவது வயர் வந்து உண்டாயிருக்கா, காயப்பட்டிருக்கா, எலி கடிச்சிருக்கா, அதை பாருங்கள். டீசல் அல்லது பெட்ரோல் லீக்கேஜஸ் இருக்கா பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கனாலே ஓரளவுக்கு வெளியில் வந்துடலாம். இது முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம், அட்வான்ஸ் டெக்னாலஜிக்கு நம்மளை அப்டேட் பண்ணிக்கலைன்னா கண்டிப்பாக டெக்னாலஜி நம்மளை வந்து ஏதோ ஒரு விதத்தில் தண்டிக்கும். அந்த தண்டனைக்கு நம்ம ஆளாகக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், மற்ற நண்பர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும்னா நீங்கள் ஷேர் பண்ணணும். உங்கள் சிவா என்ற சிவ பஞ்சாட்சரம் eleventh gear Tamil motor சேனலுக்காக நன்றி, பை. சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தேசத்தை உருவாக்கும். நன்றி, பை.